நினைவுகள் சுகமானது என்று எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் அந்த நினைவுகள் கடினமானது என்று சுமப்பவர்களுக்கு மட்டும்தானே புரியும். என் பிள்ளையே, நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். நீ யாருடைய அழைப்புக்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த காத்து கொண்டிருந்த தருணத்திற்கான பலனை இப்பொழுது உனக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன் வாழ்வின் உள்ள திருத்தத்தை நீ உணர்ந்து விட்டாய், சரியாக உணர்ந்து விட்டாய். அதுபடியே உன் வாழ்வினை கொண்டு செல். திருப்பம் வந்தால் உன் திருத்தமான வாழ்வால் உன் வாழ்க்கையை மேம்படுத்தி எல்லோரையும் நன்றாக வைத்து நீ இதுவரை காணாத மகிழ்ச்சியை அடையப் போகிறாய். அதற்கான காலத்தை தான் உனக்கான திசையை திருப்பிவிட்டு இருக்கின்றேன். இனியும் மனம் பதற்றப்படாதே. ஏதோ ஒன்றை இழந்தே விட்டேன் இழந்தே விட்டேன் என்று நீ கடந்து போனவர்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லா விஷயத்திலும் என் பிள்ளைகளுக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் தான் செய்து முடிப்பதற்கு வந்து இருக்கின்றேன். நீ யாருடைய அழைப்பு வந்தால்தான் உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷம் கொள்வாய் என்று நினைத்தாயோ அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்வதற்கான நேரத்தையும் உனக்கு உருவாக்கிவிட்டேன். என் பிள்ளையே, நீ நிச்சயமாக உன் வெற்றியை தீர்மானிப்பதற்குத்தான் இங்கு முடிவெடுத்து இருக்கின்றாய். அதன் பிறகும் உன்னை பற்றி விமர்சிப்பவர்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. முள்ளின் பெருமை எப்படி இருந்து கொண்டு இருக்கின்றது என்று சற்றே உணர்ந்து கொள். நாம் காலில் குத்தும் முள்ளானது தன்னை மிதித்தவர்களை குனிந்து கையால் எடுக்க வைத்து கொண்டு இருக்கின்றது. அப்படித்தான் உன் வாழ்க்கையின் லட்சியத்திலும் நீ போராடி கொண்டு இருக்க வேண்டும். இது எல்லாம் ஒரு வாழ்க்கையா என்பதை தாண்டி இந்த வாழ்க்கையில் யார் முன் நீ தரம் தாழ்ந்து கொண்டாயோ, யார் உன்னை வீழ்த்தி விட்டு சென்றார்களோ அவர்கள் முன் நீ தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்துப்பார். அறிவுரையை யார் வேண்டுமானாலும் உனக்கு கொடுத்துவிட்டு போகலாம். அவரவர்களின் சூழ்நிலைகள் வேறு, அவரவர்களின் பாதைகள் வேறு, அவரவர்களின் போராட்ட களம் வேறு. உன்னுடைய பாதையில் வேறு யாரும் பயணிக்க முடியாது. அதற்காக மற்றவர்கள் பாதையில் நாம் பயணிக்க ஆசைப்படவும் கூடாது. நீ உனக்கு என்ன வேண்டும் என்பதை தீர்மானித்துக்கொள். உனக்கான விஷயத்தில் நீ இதைத்தான் வேண்டும் என்று நிலையாக நிறுத்தி கொண்டால் மட்டும்தான் அந்த லட்சியத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்க முடியும். நீ நிச்சயமாக வெற்றி என்னும் ஒன்றில் தெளிவாக இருந்து விட்டு பார். உன்னுடைய அழைப்பை ஏற்று உனக்கான ஒருவர் உன்னை தேடி வரத்தான் போகிறார். என் பிள்ளையே, நீ எதை நினைத்து வருத்தப்பட்டாயோ அந்த காலங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கான விஷயத்தில் உறுதியான தெளிவான முடிவைத்தான் கொண்டு வரப்போகிறது. நாள் முழுவதும் நான் இப்படியே தான் சிக்கலோடு இருக்க வேண்டுமா அம்மா என்று என் கண்மணிகள் என்னை பார்த்து கேட்டுக்கொண்டு இருக்கின்றார்கள். ஒரு மூளையின் கேள்வியால் மனதை அரித்து கொண்டே இருக்கின்றாய். நான் என்னதான் நல்லது நடக்கும் என்று சொன்னாலும் உன் மனம் அதை ஏற்க மறுத்து கலங்கிக் கொண்டே இருக்கின்றது. துயரங்கள் வாழ்வை பின்னி பிணைந்து ஒரு கோலங்களாக மாறிக்கொண்டே இருக்கின்றது. இந்த கோலத்தின் சிக்கலை உன் மனதில் பிரித்து எடுப்பது தானே, அதுவும் மதிக்கொண்டு அதை சிக்கலில் இருந்து மீண்டு வருவதுதானே வாழ்க்கை. அந்த விஷயத்தில் நான் உனக்கு உறுதுணையாகத்தான் இருக்கப் போகிறேன். எளிதான உன் சிக்கலை பிரித்தெடுக்க இந்த வாராகி அன்னையை வழிபட்டு கொண்டு இரு.
அந்த சிக்கலில் இருந்து மட்டுமல்ல, உன் மனக்குழப்பத்திலிருந்து உன்னை வெளிவரச் செய்துவிட்டு உனக்கு வெற்றி என்னும் கவசத்தை தருவதற்கு இந்த வாராகி தாயின் கண்மணிகளை தேடி வந்து விட்டேன். என் பிள்ளையே, அறிவு வெளிப்படும் இடத்தில் அவசரம் தலை காட்டாது என்பார்கள் போல, அவசரம் தலை காட்டினால் அங்கு அறிவு தலை குனிந்து விடும் என்பதும் நீ முறையாக தெரிந்து கொள். விரைந்து ஓடி திரிகின்ற மூச்சின் இயக்கத்தை அவசரம் என நீ நினைத்து கொள்ளலாம். மனதின் பரபரப்பு பதற்றம் என்பது புத்தியின் ஆற்றலை குறைத்து விடுகின்ற ஒரு செயல் என்றும் நினைத்து கொள்ளலாம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் சரி, நீ எதை நினைத்து உன் வாழ்க்கையில் ஓட்டத்தில் ஓடிக்கொண்டு இருக்கின்றாய், அதில் தெளிவாகத்தான் இருக்கின்றாயா? அதில் தெளிவாகத்தான் உனக்கான வெற்றியோடு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றாயா என்பதை அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் உனக்கான நம்பிக்கையை நான் தருகிறேன் என்று உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் என் செல்ல கண்மணிகளால் அங்கு நிதானமாக ஒவ்வொரு செயலையும் செய்ய முடியும். என் பிள்ளையே, யாரையோ எதையோ எதிர்பார்த்து நீ காத்து கொண்டு இருக்காதே. சில விஷயங்கள் கண்ணுக்கு தெரியாமல் உன்னை நடுநடுங்க வைத்து கொண்டு இருக்கின்றது. வாழ்வில் பிழைப்பில்லாமல் வாழ என்ன செய்வது அம்மா என்று என்னிடம் வந்து மடியேந்தி கேட்டுக்கொண்டிருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்வில் நல்ல சுபிக்ஷத்தை கொண்டு வருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். தீர்க்கமாக நன்கு யோசி. என் அருளால் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. மனதின் கேள்விகள் ஆயிரம் இருந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் கால வரையற்ற வாழ்வில் வரையறைகளை நினைத்து நீ அங்கு என்ன செய்வது என்று கூனி குறுகி நின்று கொண்டு இருக்காதே.
நீ கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் நீ எதிர்பார்த்த தருணம் தள்ளி போகுமே தவிர தானாக உன் கைகளில் வந்து சேராது. என் கண்ணின் மணியே, நீ தேடலில் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதை தெளிவாக்கு. என்ன வேண்டும் என்பதில் உறுதியாக இரு. என்னை கரம் பற்றி இருக்கும்போது உனக்கானவர் உன் அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பாரா? இதோ யாரை எதிர்பார்த்து என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருந்தார்களோ அந்த தேடலில் நீ உனக்கான வெற்றியை பெற்று விட்டாய். நான் உனக்கு என்ன செய்கின்றேன் ஏது செய்கின்றேன் என்று தெரியாமல் அங்கு மனம் குழம்பாதே. மிக பெரும் உருவம் கொண்ட யானை கூட சில சமயத்தில் அடிசறுக்கி விட்டு கொண்டு வழுக்கி விடுகிறது. அப்படி இருக்கும்போது நாம் மனிதர்களாகி எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி தாண்டி வரத்தானே அங்கு ஆக வேண்டியதிருக்கிறது. அதை எவ்வளவு புத்திசாலித்தனமாக கையாண்டு நமக்கான விஷயத்தை சாதித்து கொள்கின்றோம் என்பதுதான் வாழ்க்கை. நாம் செய்யும் காரியத்தில் சற்று சிறு கவனக்குறைவு ஏற்பட்டாலும் அதில் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ என்னிடம் கேட்கின்றாய். அதனால தான் இந்த தாய் நான் சொல்கிறேன், நீ கவனமாகவும் நிதானமாகவும் உன் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டே இரு. என்னிடம் வேண்டிக் கொள்கின்ற அத்துணை காரியத்தையும் நான் ஒவ்வொன்றாக நடத்தி தருவதற்குத்தான் இந்த வாராகி தாயின் கண்ணின் மணிகளை தேடி வந்து இருக்கின்றேன். சில துயரங்கள் காணாமல் போய்விட்டது. கடினமாக கையாண்டு பொறுமையோடு நீ காத்திருந்தாய் அல்லவா? அதனால் அதன் பலனை விரைவில் நீ பெறப்போகிறாய். உன் சிந்தனைகளை நேர்மறையாக இருப்பதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அதை நீ பார்த்துக்கொள். உனக்கான வெற்றியை தருவது நானாக இருக்கும்போது நீ எடுத்த காரியத்திலிருந்து பின்வாங்காமல் உனக்கான வெற்றியை நோக்கி முன்னேறி கொண்டே இரு. அழைப்பு வரும்போது தானாக உன்னை தேடி வரத்தான் போகிறது. அதற்காக அதையே சிந்தனையை செய்து கொண்டு நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்வாங்கி விடாதே என் பிள்ளையே. உன் காரியங்கள் யாவும் உனக்கு பலனை தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்தில் இருந்து நான் சொல்கின்ற செயலை செய்து கொண்டே இரு. உன் முயற்சியை தடுப்பதற்கும் உன் பயிற்சியை தடுப்பதற்கும் பல்வேறு வேலைகள் நடந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அத்தனையும் தாண்டி இந்த வாராகி உனக்கு துணை இருக்கின்றேன் என்பதில் மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எத்துணை கடமைகளைத்தான் என்னுள் நான் ஏற்றுக்கொள்வது என்று உன் மனத்தேடலில் நீ குழம்பி தவிக்காதே. ஒரு காலம் வராமலா போய்விடும் என்ற நிலையை தாண்டி எப்படியாவது இந்த காலத்தை கடந்தால் போதும் என்ற நிலைமைக்கு என் பிள்ளைகள் அங்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். உன் கவலையும் பதற்றத்தையும் நான் அறியாமல் இருப்பேனா? என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற வலியை.
என்னிடம் ஒப்படைத்து விட்டு உனக்கான பாதையில் நீ தெளிவாக இருக்கின்றாய். அதுவும் நான் வகுத்த பாதையிலும் நான் வகுத்த முடிவிலும் தான் உன் முடிவானது செயல்பட்டு கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது நான் எதற்காகவும் மனம் பதற்றம் அடைய வேண்டாம் என்பதில் தெளிவாகவே இரு. யார் என்ன சொன்னாலும் நீ எதை பற்றியும் கலங்காதே. உனக்கான விஷயத்தில் உனக்கான தெளிவையும் வெற்றியும் தருவதற்குத்தான் இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, என் தங்கமே, உன் மனதில் பிறக்கின்ற அத்தனை விஷயத்திற்கும் நான் விடையை கொடுப்பதற்கும் மட்டுமல்ல, தீர்வையும் கொடுப்பதற்குத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். நீ யாரிடமிருந்து எந்த அழைப்பை எதிர்பார்த்து உனக்கான நல்ல செய்தியை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாயோ அந்த நல்ல செய்தியோடு உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். நீ நினைத்தது தான் நடக்கப் போகிறது. உன் வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. வரவேற்க தயாராக இரு. ஓம் வராகி தாயே போற்றி.